திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையைப் போற்றி எண்ணாற்றவருக்கும் இரவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு சனி பகவானுடைய பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போறோம் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் மீனராசிக்கு பயிற்சியாகிறார் அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி வருகிறார் ராகுவோட சேரப்போகிறார் சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார் ஒரு சிலருக்கு திருக்கணிதம் நல்லா பேசுது ஒரு சிலருக்கு வாக்கியம் அருமையாக பேசுது இப்போ சனி பகவான் ஆறு ராசியை பிடிக்கிறார் என்னென்ன ஆறு ராசி பிடிக்கிறாருன்னு பாருங்க மேஷம் சிம்மம் கன்னி தனுசு கும்பம் மீனத்தை பிடிக்கிறார் விடக்கூடிய ராசிகள் ரிஷபம் மிதுனம் கடகம் துலாம் விருச்சகம் மகரம் இந்த ஆறு ராசியை விடுவிக்க போகிறார் இது எல்லாத்துக்குமே பொருந்தும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மட்டும் பொருந்தாது உங்க ஜாதகத்துல ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சுட்டு இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்கள்ல எந்த கிரகம் இருக்குதுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க அது இந்த பிறவில உங்களுக்கு என்ன கொடுக்க வந்திருக்கிறதோ என்ன கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த பிறவில இருக்கோ அது எல்லாமே சனி பகவானுக்குள்ள லாக் ஆக போகிறார் அப்போ ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்ல உளியை வச்சு உடைச்சு அதற்கப்புறம் தான் சிற்ப சிலையாக்கி நம்ம வழிபடுறோம் அதே போலதான் இந்த ஆறு ராசிக்குள் இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அந்த அழுக்கை சனி பகவான் வெளியேற்றி நமக்கு நல்லது கொடுக்க போறார் சனி பகவான் கெடுத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற உண்மை உண்டு கெடுத்து மறுபடி கொடுப்பார் எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாமே அந்த மாதிரி தான் கொண்டு போவார் அப்ப அவர் கொடுக்கக்கூடியது நம்மளுடைய வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்கும் சொத்துக்களாக இருந்தாலும் சரி சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி எந்த விஷயமாக இருந்தாலும் உயிர் உள்ளது உயிரற்றது எதை கொடுத்தாலும் கெடுத்து கொடுப்பார் அது நிரந்தரமாக இருக்கும் சனி கொடுக்க யார் தடுப்பார் அதே போல சனி கெடுக்க யார் கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வசனம் கண்டிப்பாக பொருந்தும் அப்படிங்கறத நம்புற இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்ன பண்ண போறார் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம் அந்த கட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களையே நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணும் பொழுது தெளிவாக புரியும் அதையும் நீங்க பாத்துக்கோங்க மேஷ ராசிக்குண்டான சனி பயிற்சி சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார் அங்க ராக இருக்கு பொதுவா சனி பகவான் பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதி தொழில் மற்றும் லாபத்தை கொடுக்கக்கூடியவர் விரையஸ்தானன்னு சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்துக்கு வர்றார் அப்போ தொழில் லாபம் இதெல்லாமே விரயத்தில் போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க முப்பது வயதுக்குள்ளே இருந்தால் அது முதல் சுற்றுன்னு சொல்லுவோம் இந்த முதல் சுற்றாக இருக்கக்கூடியவர்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க பெரிய அளவுக்கு தொழிலில் வேற ஒரு பிரான்ச் பண்ணுறோம் அதற்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம் என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சுக்கோங்க அதுதான் உண்மையானது பெருசாக நீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஏன்னா அந்த ராகுங்கிற கிரகமும் இருக்குது அப்படியே இந்த சனி ராகு சேர்க்கைங்கிறது அப்படியே நம்ம வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய கிரகம் அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு முதல்ல சனி பகவானுடைய தன்மை அடுத்தது பாருங்க சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அதாவது ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது வெளியூர் பயணம் வெளிநாடு பயணங்கள் ஆன்மீக சுற்றுலா கொஞ்ச மருத்துவ செலவுகள் கணவன் மனைவிகளை கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அதே போல ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் நோய் நொடிகள் இதெல்லாமே கண்டிப்பாக வரும் நீங்கள் செல்லக்கூடிய மருத்துவர் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செல்லுங்க ஏன்னா அதுவும் கூட உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் நீங்கள் யோசிச்சுக்கோங்க இப்போது இந்த ஆறு ராசி கட்டம் ஸ்டார் போட்டிருக்கோம் இல்லைங்களா இந்த ஆறு ராசி கட்டங்களில் என்னென்ன கிரகம் இருந்தால் உங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் இப்போ மேஷ ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி இடத்துக்குள்ள இருக்கிறார் அப்படின்னா உங்க மனம் தெளிவில்லாமல் இருக்கும் ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பெயர் புகழ் மதிப்பு கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நிம்மதியான தூக்கம் கிடையாது அதே போல ஆசனவாய் இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் அடிவயிற்று பகுதிகள் இதுல எல்லாமே நோய் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள் தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏற்படுத்தி கொடுப்பார் திடீர் பண விரைவையான ஒரு எட்டாம் விதி வேற உங்களுக்கு செவ்வாய் அப்ப திடீர் பண நஷ்டத்தையும் திடீர் பண வரவையும் இரண்டையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார் அடுத்தது இந்த ஆறு ராசி கட்டத்துல சுக்ரன் இருக்காரான்னு பாருங்க இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடாது இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி இந்த ரெண்டு அப்படின்னா குடும்பம் வாக்கு உங்களுடைய செயல் இதெல்லாமே சொல்கிறது ஏழு அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய மனைவி உங்களுடைய பார்ட்னர் உங்களுடைய கணவர் உங்களுடைய நண்பர்களை சொல்லக்கூடியது அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இரண்டாவது குழந்தையை சொல்லக்கூடியதும் இந்த ஏழாம் இடம் தான் அப்போது இந்த ஆறு ராசி கட்டத்துக்குள்ளே அதாவது ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டத்துக்குள்ளே உங்களுக்கு சுக்கரன் இருந்தாலும் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் தேவையில்லாம ஏதாவது வாக்குவாதங்கள் பண்ணி குடும்ப பிரிவினைக்குண்டான ஒரு அமைப்பு திருமணம் வரன் எதிர்பார்த்தபடி நடக்காம இருக்கிறது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பார்ட்னருக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு எகெயின்ஸ்டா திரும்பி உங்களுக்கு பின்னாடி முதுகுல குத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுத்துருவார் அடுத்தது பாருங்க பேச்சால பல பிரச்சனைகளை கொடுப்பீங்க சந்திப்பீங்க பணத்தை கொடுத்துட்டு திரும்பி கொடுத்துடாதீங்க கொடுத்துட்டீங்கன்னா திரும்பி வாங்கறதுக்கு சூழ்நிலைகள் கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க மேஷராசி நண்பர்களே அடுத்தது பாருங்க மூணு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த புதன் பாருங்க இந்த ஆறு ராசி கட்டத்துல இருந்தால் கண்டிப்பாக கடன் வாங்க வைப்பார் இதுல மாற்றமே கிடையாது கடன் வாங்கி உங்களை வந்து அது நாலாம் அதிபதி தொடர்பு வர்றதுனால கடன் வாங்கி வீடு கட்டலாம் கடன் வாங்கி வண்டி வாங்கலாம் இது எல்லாத்தையுமே கடனில் தான் கொண்டு போவார் அப்போ அதை வாங்கி கட்ட முடியாத ஒரு அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா சனி பகவான் உங்களுக்குள்ள இருக்கார் உங்களுக்கு லாக் பண்ணியிருக்காரு அந்த இடத்த அப்போ இது எல்லாமே என்ன செய்வாருன்னா சரி ஏதாவது ஒரு அந்த சூழ்நிலையை இவரேதான் ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து அதோட அவமானத்தையும் கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக கொடுப்பார் முயற்சிகள் கொஞ்சம் தடைபடும் கடினமான எஃபர்ட் தான் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் அதே போல மூணாம் இடம் அப்படிங்கிற பார்த்துட்டீங்கன்னா இந்த புதன் இந்த ஆறு ராசிக்கிறதுனா கண்டிப்பாக உங்க கூட பிறந்தவங்களை நம்பாதீங்க ஏதாவது ஒரு வழியில நிச்சயமாக உங்களுக்கு தொல்லைகளாக இருக்கும் ஏதாவது ஒரு ஏமாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார்கள் அதனால உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்களையும் நம்ப கூடாது உங்க கூட பிறந்தவர்களையும் நம்ப கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அடுத்தது பாருங்க உங்களுக்கு சந்திரன் அப்போ நாலாம் அதிபதி சந்திரன் அவர் வந்து உங்களுக்கு உள்ளேயே இருக்கும் பொழுது கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க அப்படிங்கிறத நான் முதல்லயே சொல்லிட்டேன் அப்படியான சூரியன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக சூரியனுக்கு சனி நேர் பகை கிரகம் அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அடுத்தது பாருங்க உங்களுக்கு அஞ்சாம் இடங்கிறது குழந்தைகள்னு சொல்றோம் அப்ப குழந்தைகளுடைய படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள் குழந்தைகளுக்கு உண்டான தேவைகள் இதெல்லாமே பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அதில் ஏதாவது ஒரு மந்தத்தனம் குழந்தைகளுடைய படிப்புலேயோ குழந்தைகளுக்கு அடுத்து செய்ய வேண்டிய ஒரு விஷயத்துல மந்தத்தனம் ஏற்படுறதோ இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும் குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கும் அடுத்து குலதெய்வம்னு சொல்கிறோம் அஞ்சாம் இடத்தை அப்போ குலதெய்வத்தினுடைய ஆசிகள் கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அல்லது குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து பாருங்க இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் அதிபதினு சொல்கிறோம் இல்லைங்களா அது இந்த ராசிக்கடத்தில் இருந்தாலும் என்ன பண்ணுவாருன்னா ஆறாம் இடத்துல போட்டி தேர்வு சொல்றோம் அப்ப புதன் இந்த ஆறு ராசி கட்டத்துல சிக்கிருச்சுன்னா கண்டிப்பாக போட்டி தேர்வு எழுது எழுது ஃபெயிலியர் கொடுக்கும் ஆனா நிறைய அனுபவத்தை கொடுத்து நம்ம எப்படி எழுதலாம்னு சொல்ல வச்சிருவார் ஆனா இருந்தாலும் அது ஒரு மனவேதனையும் ஒரு மன கஷ்டங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் அதிபதியும் சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ஆறு ராசி கட்டத்தில் இருந்தால் நிச்சயமாக தந்தை தந்தை சார்ந்த பூர்வீக சொத்துக்கள் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய ஊர் அல்லது அந்த பூர்வீக சொத்து பாக பிரிவினைகள் இதில் எல்லாமே பிரச்சனைகளை கொடுப்பார் அதில் ஒரு தீர்வும் கொடுப்பார் அப்போ பிரச்சனைகள் வந்தா ஒரு தீர்வு அப்போ ஏதாவது உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்னு நினைச்சிங்கன்னா இப்போ தீர்வுக்கு உண்டான வழிகளை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கறதால மாற்றம் கிடையாது இருப்பினும் தந்தையினுடைய ஆயுள் தந்தையினுடைய ஆரோக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் வேலை சார்ந்தது அதே போல படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு எல்லாமே தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அங்கே பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நிறைய ஏமாற்றத்தையும் கொடுப்பார் அதனால ஒருத்தர்கிட்ட நீங்க பணம் கொடுக்குறீங்க வெளிநாடு போறதுக்கு வெளியூர் போகிறதுக்கு யாரையாவது ஒருத்தரை நம்புறீங்கன்னா உங்கள் தசாபத்தி பார்த்துக்கோங்க அந்த ஆள் நல்லா ஆளாக கிட்ட ஆளான்ட்டு ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு மறுபடியும் பண்ணுங்க அதற்கப்பறம் நீங்கள் வந்து பணத்தை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அதனுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்தால் யோசிச்சுட்டு முடிவெடுங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை அடுத்தது முதலையே சொல்லியிருக்கேன் சனி பகவான் பத்து மற்றும் பதினொன்றாம் மதிபதியாக இருக்கிறதால தொழிலை புதுசாக தொடங்காதீங்க விரயத்தில் கொண்டு போய் விட்டுரும் ஏ தீராத நிறைவேறாத ஆசைகள் அப்படிங்கிறது பண்ணி பதினொன்றாம் இடம் தான் அப்ப அந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது ராகுவோட ஜாயின்ட் ஆகும் பொழுது நிறைய ஆசைகள் கொடுக்கும் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பெருசா காட்டி ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுல்ல அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ராகு வர வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்ப எல்லாமே வந்து ஆசைகளை காட்டி தூண்டி உங்களை மோசம் செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு நடக்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ ராசிக்காரர்கள் சனி பகவானுடைய பிரிவில் இருக்கிறதால முதல் சுற்று கவனமாகிடுங்க இரண்டாவது சுற்று நல்ல அனுபவங்களை கொடுக்கும் அதே பண வரவு தொழில் வளர்ச்சி கொடுக்கும் மூன்றாவது சுற்றாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு உடன் ஆரோக்கியத்தை கெடுப்பார் மருத்துவ செலவுகள் நிறைய உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அடுத்தது இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு இல்லாத ராசி கட்டங்கள் இருக்கு இல்லைங்களா அதில் எல்லாமே இந்த கிரகங்கள் நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு குறைவதற்குண்டான அல்லது இல்லாமல் உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் உங்கள் தசாபுத்தை ஒருத்தர் செக் பண்ணிக்கோங்க ராகு திசை சனி திசை திசை சூரிய திசை சந்திர திசை இது போல சனி பகவானுக்கு பகையாக இருக்கக்கூடிய திசைகள் வரும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து மேசராசிக்காரர்கள் செயல்படுத்திக்கோங்க அடுத்தது உழைவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மேசராசி சனி பயிற்சி கொஞ்சம் அனுபவங்களையும் கொஞ்சம் கெட்ட பெயர்களையும் கொஞ்சம் அவமானங்களையும் கொடுத்து மேலே கொண்டு வருவார் அப்படிங்கிறது உண்மை அடுத்தது பாருங்கள் விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்கள் அதே போல உங்களுக்கு உணவு சார்ந்த அல்லது தொழில் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்துக்குமே பார்த்துட்டீங்கன்னா இந்த சனிப்பயிற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் கடின உழைப்பை போட்டால் உழைப்புக்குண்டான பாதி ஊதியத்தை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறதால மாற்றம் கிடையாது ஸ்போர்ட்ஸில் விளையாடக்கூடியவர்கள் சனிராகு செயற்கையாக இருக்கிறதுனால மேக்சிமம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க ஏன்னா சனி ராகு எலும்பு முறிகிறதுன்னு சொல்லுவோம் எலும்பு கட்டு போடுறதுன்னு நம்ம சொல்லுவோம் ஸோ இதில் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருங்க சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டாதிங்க அப்படிங்கிறது உண்மை அடுத்து அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மேஷ ராசி நபர்களுக்கு மக்கள் கூட்டம் கூடினாலும் மக்கள் கூட்டம் கூடாவிட்டாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு கெட்ட பெயர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் தொடர்புகளை பொழுது மக்கள் கூட்டத்தை கூட்டுவார் ஆனால் இருந்தாலும் உங்களுடைய பேச்சுக்கு உங்களுடைய செயலுக்கு உங்களுடைய திறமைக்கு உண்டான வாய்ப்புகளை கொஞ்சம் குறைச்சுதான் கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது அடுத்தது பாருங்க விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக கொஞ்சம் சனி ஊற சேர்ந்து இருக்கிறதுனால பூச்சிக்கொல்லி சம்மந்தப்பட்டது விசவாயுகள் சம்மந்தப்பட்டது விளைச்சல் போட்டால் விளைச்சல் இல்லாமல் இருக்கிறது இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தசாபுத்தி ஒரு செக் பண்ணிட்டு விளைச்சல் போடலாமா என்ன மாதிரி விளைச்சல் போட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க உங்க அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை கூட நீங்க கன்சல்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த காலகட்டங்கள் போட்டா நமக்கு நல்லா இருக்குமா இருக்காதா அப்படிங்கறது கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க எனக்கு தெரிஞ்சு ராகு இங்கிருந்து கீழே வந்ததுக்கு அப்புறம் உங்க ராசியை பார்ப்பார் அதற்கப்புறம் போடுறது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும் அப்படிங்கறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் சோ இந்த பயிற்சி சனி பகவான் கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்க செயல்படுத்திக்கோங்க சனி பயிற்சி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்